AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அப்போ பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 counselling வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா டே 13 கவுன்சிலிங் அப்டேட் வந்து பார்க்கலாம். ஸோ எந்தெந்த கேட்டகரியில் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து ஃபில்லாக இருக்குது, இன்னும் எவ்வளோ வேகன்சி வந்து பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டே வைஸ் வந்து நம்ம கவுன்சிலிங் அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலில் வந்து விஏஓவில் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ் மேனில் நாலில் ஒரு வேகன்சி ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு வேகன்சி தான் இருக்குது. ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ் மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகன்சி அப்படியே இருக்குது. ஜென்ரல் பிளைண்டில் பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டில் ஒரு வேகன்சி ஃபில்லு, ஒரு வேகன்சி வந்து அப்படியே இருக்குது. ஜென்ரல் ஆர்த்தோவில் ஒரு வேகன்சி ஃபில் ஆயிடுச்சு, பேலன்ஸ் இல்லை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மல்டாவில் ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் உமன், உமன் பிஎஸ்டிஎம் இது ரெண்டுமே ஃபில்லு. ஜென்ரல் டிடபிள்யூ கேட்டகரியில் இன்னும் அப்படியே தான் இருக்குது வேகன்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டிடபிள்யூ அண்ட் அதுலேயே இருக்குது. ப்ளஸ் வந்து ஜென்ரல் உமன் பிளைண்ட்லேயும் ஒரு வேகன்சி அப்படியே இருக்குது. பிசி பார்த்தீங்கன்னா அது ஃபில்லு. பிசி எக்ஸ் சர்வீஸ் மேன் நாலு வேகன்சி அப்படியே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி இன்னும் அப்படி தான் இருக்குது. ஸோ பிசி அது வந்து ஃபில்லு. பிசி டிடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா அஞ்சில் ஒரு வேகன்சி ஃபில்லு, இன்னும் பேலன்ஸ் நாலு வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி அப்படியே இருக்குது. பிசி டபிள்யூ டிஎஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி அப்படியே இருக்குது. எம்பிசி வந்து எல்லாம் ஃபில்லு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசி எக்ஸ் சர்வீஸ் மேன் இன்னும் அஞ்சு வேகன்சி அப்படியே இருக்குது. எம்பிசி ஜென்ரல் ஆர்த்தோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி ஃபில்லு, வேகன்சி இல்லை. டிஎஃப்ல பார்த்தீங்கன்னா எம்பிசி ஜென்ரல் டிஎஃப்ல பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. So differently able person, so அதுதான் வந்து ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்கள், எம்பிசி மட்லாவில் பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து ஸோ அப்படியே தான் இருக்குது ஒரு வேகன்சி. எம்பிசி உமனில் வந்து ஃபில்லு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசி டிடபிள்யூவில் அப்படியே தான் இருக்குது வேகன்சி. பிளைண்ட்லேயும் அப்படியே தான் இருக்குது. பிசி ஜென்ரல் ஒம்பது வேகன்சி ஃபில்லு. பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ஒரு வேகன்சி ஃபில்லு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்பெஷல் கேட்டகரி தான் இருக்குது. பிசிஎம் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒரு வேகன்சி இருக்குது. பிசிஎம் உமன் ஃபில்லு. பிசி டிடபிள்யூவில் ஒரு வேகன்சி இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சி ஃபில்லு. எஸ்சிஏ எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகன்சி இருக்குது. எஸ்சிஏ உமனில் ஃபில்லு. எஸ்சி ஜென்ரலும் ஃபில்லு. எஸ்சி பிஎஸ்டிஎம்மும் ஃபில்லு. ஸோ எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேன் நாலு வேகன்சி அப்படியே இருக்குது. எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம் ஒரு வேகன்சி இருக்குது. எஸ்சி டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன் ரெண்டு வேகன்சி இருக்குது. எஸ்சி ஜென்ரல் மல்லால ஒரு வேகன்சி இருக்குது.
எஸ்சி உமன் வந்து ஃபில்லு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி டிடபிள்யூக்கு வந்து இன்னும் 5 வேக்கன்சி இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி அப்படியே இருக்குது. எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் விஓ ஒரு வேக்கன்சி ஃபில்லு. எஸ்டி உமனில் இன்னும் ஒரு வேக்கன்சி அப்படியே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா விஓவில் 402 வேக்கன்சியில் ஸோ 345 வேக்கன்சி வந்து ஃபில் ஆச்சு. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 57 வேக்கன்சி இருக்குது. ஸோ அடுத்து வந்து நம்ம ஜேஏ பார்க்கலாம். ஸோ ஜேஏல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் எல்லாம் ஃபில்லு. ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ் மேனில் 60இல் ஒரு வேக்கன்சி ஃபில் ஆகிருக்கு. இன்னும் 59 வேக்கன்சி இருக்குது. ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா 5 வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஜென்ரல் பிளைண்டில் 11 வேக்கன்சியில் ஒரு வேக்கன்சி ஃபில்லு, 10 வந்து அவைலபிளாக இருக்குது. ஜென்ரல் ஆர்த்தோவில் 3 வேக்கன்சி ஃபில்லு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனலாக 2 இருக்குது. மல்டாவில் இன்னும் 3 அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் ஜென்ரல் உமனும் ஃபில்லு. ஜென்ரல் டிடபிள்யூவில் 33 வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. ஜென்ரல் டிடபிள்யூ பிஎஸ்டிஎம் 4இல் ஒரு வேக்கன்சி ஃபில்லு, இன்னும் 3 வேக்கன்சி பேலன்ஸ் இருக்குது. ஜென்ரல் உமன் பிளைண்டில் பார்த்தீங்கன்னா 2 வேக்கன்சி அப்படியே இருக்குது. ஜென்ரல் ஆர்த்தோவில் ஒரு வேக்கன்சி ஃபில்லு, பேலன்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் உமன் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனில் 9 வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் உமன் மல்டாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. பிசி வந்து ஃபில்லு. பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனில் பார்த்தீங்கன்னா 39 வேக்கன்சி பேலன்ஸ் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டியும் இன்னும் 10 வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. பிசி ஜென்ரல் பிளைண்டில் பார்த்தீங்கன்னா 9இல் 2 வேக்கன்சி வந்து ஃபில்லு, இன்னும் 7 வேக்கன்சி இருக்குது. பிசி ஜென்ரல் ஆர்த்தாவில் 3க்கு 3மே ஃபில்லு, பேலன்ஸ் எதுவும் இல்லை. பிசி ஜென்ரல் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனில் இன்னும் 5 வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பிசி ஜென்ரல் மண்டாலா பார்த்தீங்கன்னா 13 வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. பிசி உமன் இங்கே பார்த்தீங்கன்னா 194 வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. சாரி, ஃபில் ஆயிடுச்சு. பிசியில் ஃபில்லு. பிசி டிடபிள்யூவில் 68 வேக்கன்சியில் ஒரு வேக்கன்சி வந்து ஃபில்லு, இன்னும் பேலன்ஸ் 27 வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி டிடபிள்யூ பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 5 வேக்கன்சி வந்து அப்படியே தான் இருக்குது, இன்னும் ஃபில் ஆகலை. பிசி பிளைண்டில் 3 வேக்கன்சியில் ஒரு வேக்கன்சி ஃபில்லு, இன்னும் 2 வேக்கன்சி இருக்குது. இது வந்து நீங்கள் கரெக்டாக பாருங்கள். ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் மேக்ஸிமம் இருக்குது. நம்ம சேனலில் வந்து நம்ம கரெக்டாக அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 12 இருந்து தான் வந்து ஜென்ரல் எப்படி சொல்கிறதுனா ஸ்பெஷல் கேட்டகரிக்கு வந்து மூவ் ஆகுது. ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிசி உமன் ஆர்த்தோலாம் 2 வேக்கன்சி, அதுவுமே ஃபில்லு, பேலன்ஸ் இல்லை. பிசி உமன் டிஃப்ரெண்ட் டேபிளில் ஒரு வேக்கன்சி அப்படியே இருக்குது. பிசி உமன் மல்டாவில் 4 வேக்கன்சி இன்னும் அப்படியே இருக்குது. ஸோ எம்பிசி வந்து ஃபில்லு. எம்பிசி எக்ஸ் சர்வீஸ் மேலே 34 வேக்கன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது. எம்பிசி எக்ஸ் சர்வீஸ் அண்ட் பிஎஸ்டிஎம்ல இன்னும் 2 வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. எம்பிசி பிளைண்டில் வந்து இன்னும் 4 வேக்கன்சி இருக்குது. ஸோ ஆர்த்தோவில் 4இல் சாரி 6இல் 4 வேக்கன்சி ஃபீல்டு, இன்னும் 2 வேக்கன்சி பேலன்ஸ் இருக்குது. எம்பிசி டிஃப்ரெண்ட் டேபிளில் 14 வேக்கன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது. மல்டாவில் பார்த்தீங்கன்னா 3 வேக்கன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது. எம்பிசி உமன் பார்த்தீங்கன்னா ஃபில்லு.
எம்பிசி டிடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா 24 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எம்பிசி டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. பிளைண்ட்லேயும் வந்து அப்படியே தான் 2 வேகன்சி இருக்குது. எம்பிசி ஆர்த்தோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி தான், அது ஃபில்லு, பேலன்ஸ் எதுவும் இல்லை. டிஃப்ரெண்ட் உமனில் டிஃப்ரெண்ட் டேபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இன்னும் அப்படியே இருக்குது. உமன் மல்டாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வேகன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், பிசிஎம் வந்து ஜென்ரலில் 63 வேகன்சியில் 33 வேகன்சி ஃபீல்டு, இன்னும் 30 வேகன்சி இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 17 வேகன்சியில் 8 ஃபீல்டு, இன்னும் 9 வேகன்சி இருக்குது. ஸோ பிசிஎம் எக்ஸ் சர்வீஸ்மேன் 3 வேகன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது. பிசிஎம் எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம் ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் ஆர்த்தோவில் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வேகன்சி அப்படியே இருக்குது. பிசிஎம் டிஃப்ரெண்ட் ஏபிளில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், பிசிஎம் உமனில் 30இல் 13 வேகன்சி ஃபில்லு, இன்னும் 17 வேகன்சி இருக்குது. பிசிஎம் உமன் பிஎஸ்டிஎம்மில் 5 வேகன்சியில் 2 ஃபில்லு, இன்னும் 3 வேகன்சி இருக்குது. பிசிஎம் டிடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா 6 வேகன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது, ஃபில் ஆகலை. எஸ்சிஏ ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபில்லு. எஸ்சிஏ எக்ஸர்வீஸ்மேன் பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது, ஃபில் ஆகலை. எஸ்சிஏ ஜென்ரல் பிளைண்டில் இன்னும் 2 வேகன்சி அப்படியே இருக்குது. எஸ்சிஏ ஆர்த்தாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்சிஏ டிஃப்ரெண்ட் டேபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்சிஏ உமனில் பார்த்தீங்கன்னா 14இல் 12 ஃபில்லு, இன்னும் 2 வேகன்சி இருக்குது. எஸ்சி உமன் பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 15இல் 6 வேகன்சி ஃபில்லு, இன்னும் 9 வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ டிடபிள்யூன்னு ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்சிஏ டிடபிள்யூ பிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா 8 வேகன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது, ஃபில் ஆகலை. எஸ்சிஏ ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே ஃபில்லு. எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்த்தீங்கன்னா 61 வேகன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது. எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் இன்னும் 2 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. ஸோ எஸ்சி ஜென்ரல் பிளைண்டில் பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்சி ஜென்ரல் ஆர்த்தோவில் பார்த்தீங்கன்னா 17 வேகன்சியில் ஒரு வேகன்சி ஃபில்லுன்னு 11 வேகன்சி இருக்குது. எஸ்சி ஜென்ரல் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனில் 2 வேகன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது. எஸ்சி ஜென்ரல் மல்டாவில் பார்த்தீங்கன்னா 100 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்சி உமனில் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே வந்து ஃபில்லு. எஸ்சி டிடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா 19 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்சி டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்னு பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது. எஸ்சி உமன் ஆர்த்தாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா எஸ்டி ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 128 வேகன்சியில் 14 வேகன்சி ஃபில்லு. ஸோ இன்னும் 144 வேகன்சி வந்து பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா 5 வேகன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது, பிஎஸ்டிஎம் இன்னும் ஃபில் ஆகலை. எஸ்டி உமனில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது. எஸ்டி உமன் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி இன்னும் அப்படியே தான் இருக்குது. எஸ்டி டிடபிள்யூ பிஎஸ்டிஎம் பார்த்தீங்கன்னா 100 வேகன்சி அப்படியே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜேஏல 3888 வேகன்சியில் 3269 வேகன்சி ஃபில்லு, இன்னும் பார்த்தீங்கன்னா 619 வேகன்சி தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஃபில் ஆயிரும். ஸோ அடுத்து பாருங்கள், ஜூனியர் இன்ஸ்பெக்டர் கோஆப்ரேட்டிவ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாமே ஃபில்லு, ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் இருக்கும். ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேனில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசி எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே வந்து ஃபில்லு, சரிங்களா? 17 வேகன்சியில் 15 வேகன்சி ஃபில்லு, இன்னும் 2 வேகன்சி மட்டும் ஃபில் ஆகாமல் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், டெலிஃபோன் ஆப்ரேட்டர் இன்னும் ஒரு வேகன்சி அப்படியே தான் இருக்குது ஜென்ரலில்.
அடுத்து பாருங்கள், junior assistant higher secondary level. So இதில் பார்த்தீங்கன்னா ஸோ எது ஃபில் ஆகாமல் இருக்கோ அதை மட்டும் சொல்கிறேன். General woman different able person மட்டும் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஎம் ஜென்ரல் ஒரு பிசிஎம் ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், மற்ற எல்லாமே வந்து ஃபில்லு. 25 வேக்கன்சியில் 23 வந்து ஃபில்லு, இன்னும் 2 வேக்கன்சி வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. அடுத்து பாருங்கள், லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் வேக்கன்சி. ஸோ இதில் வந்து எது ஃபில் ஆகாமல் இருக்கோ அது மட்டும் சொல்கிறேன். ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டிடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி ஜென்ரல் மல்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றது எல்லாமே வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஸோ 37 வேக்கன்சியில் 31 வேக்கன்சி வந்து ஃபில்லு, மீதி 6 வேக்கன்சி தான் பேலன்ஸ் இருக்குது. அடுத்து பாருங்கள், சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட். ஸோ இதில் வந்து எது ஃபில் ஆகாமல் இருக்கோ அது மட்டும் நான் சொல்கிறேன். ஜென்ரல் பிளைண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ ஜென்ரல் டிடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி டிடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசி டிடபிள்யூவில் ஒரு வேக்கன்சி இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் ஒரு வேக்கன்சி இருக்குது. எஸ்சிஏ டிடபிள்யூ பிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி டிடபிள்யூவில் ஒரு வேக்கன்சி இருக்குது. மற்றது எல்லாமே ஃபில்லு. இதில் பார்த்தீங்கன்னா 25 வேக்கன்சியில் 18 வேக்கன்சி ஃபில்லு, இன்னும் 7 வேக்கன்சி அப்படியே இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், junior assistant degree level. So இது வந்து எதுவும் ஃபில் ஆகாமல் இருக்கோ அதை மட்டும் சொல்கிறேன். மேக்ஸிமம் ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் தான் ஃபில் ஆகலை. ஸோ மற்றது எல்லாமே ஃபில்லு. ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஜென்ரல் பிளைண்டில் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஜென்ரல் டிடபிள்யூவில் 2 வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒரு வேக்கன்சி இருக்குது. பிசி டிடபிள்யூவில் 2 வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. எம்பிசி ஜென்ரல் ஆர்த்தோவில் ஒரு வேக்கன்சி இருக்குது. எம்பிசி உமனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சி இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பிசி டிடபிள்யூவில் 2 வேக்கன்சி பேலன்ஸ் இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 17 வேக்கன்சி அப்படியே இருக்குது. பிசி ஜென்ரல் பிஎஸ்சிஎம்மில் பார்த்தீங்கன்னா 4 வேக்கன்சி இருக்குது. பிசிஎம் எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்த்தீங்கன்னா 2 வேக்கன்சி இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் ஆர்த்தோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. பிசிஎம் உமனில் பார்த்தீங்கன்னா 7 வேக்கன்சி இருக்குது. பிசிஎம் உமன் பிசிஎம்மில் பார்த்தீங்கன்னா 2 வேக்கன்சி இருக்குது. பிசிஎம் உமன் டிடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா 2 வேக்கன்சி இருக்குது. எஸ்சி எல்லாம் ஃபில் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ டிடபிள்யூபிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 3 வேக்கன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி டிடபிள்யூ 2 வேக்கன்சி இருக்குது. மற்றது எல்லாமே ஃபில்லு. இதில் பார்த்தீங்கன்னா 102 வேக்கன்சியில் 51 ஃபில்லு, இன்னும் 51 வேக்கன்சி இருக்குது.
ஸோ அடுத்து பாருங்கள், junior assistant degree COA. So எது ஃபில் ஆகாமல் இருக்கோ அது மட்டும் சொல்கிறேன். ஜென்ரல் டிடபிள்யூவில் ஒரு வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி டிடபிள்யூவில் 2 வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எம்பிசி டிடபிள்யூவில் ஒரு வேகன்சி இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் ஒரு வேகன்சி இருக்குது. எஸ்சிஏ டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி டிடபிள்யூவில் ஒரு வேகன்சி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஸோ 20 வேகன்சியில் 13 ஃபில்லு, இன்னும் 7 வேகன்சி இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எது ஃபில் ஆகாமல் இருக்கும்? ஜென்ரலில் நான் 4 வேகன்சி ஃபில் ஆகலை. மற்ற மேக்ஸிமம் வந்து இதில் ஃபில் ஆகாமல் தான் இருக்குது. ஃபில் ஆகிறது மட்டும் சொல்கிறேன். ஜென்ரலில் 5ல் ஒரு வேகன்சி வந்து ஃபில் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் அப்படியே ஒன்ஸ் அப்படி நீங்கள் பாஸ் பண்ணி அப்படியே பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து இதில் ஃபில் ஆகலை. ஸோ 34 வேகன்சியில் ஒரு வேகன்சி தான் வந்து ஃபில் ஆகிருக்கு. 33 வேகன்சி வந்து பேலன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், மில்க் ரெக்கார்டர் கிரேட் 3. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் மேக்ஸிமம் வந்து ஃபில் ஆகலை. ஜென்ரலில் ஒரு வேகன்சி தான் ஃபில்லு. ஸோ அப்படியே வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணி அப்படியே பார்த்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 15 வேகன்சியில் 13, சாரி, 3 வேகன்சி ஃபில்லு, 12 வேகன்சி வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் காமர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஸோ ஜென்ரலில் 6 வேகன்சி ஃபில்லு, ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ஒரு வேகன்சி அதுவும் ஃபில்லு, ஜென்ரல் பிளைண்டில் ஒரு வேகன்சி பேலன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டிடபிள்யூவில் ஒரு வேகன்சி பேலன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பிசிஎம் டிடபிள்யூவில் ஒரு வேகன்சி பேலன்ஸ் இருக்குது. எம்பிசி டிடபிள்யூவில் ஒரு வேகன்சி பேலன்ஸ் இருக்குது. ஸோ எஸ்சிஏ டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்மில் 3 வேகன்சி பேலன்ஸ் இருக்குது. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகன்சி பேலன்ஸ் இருக்குது. எஸ்சி டிடபிள்யூவில் ஒரு வேகன்சி பேலன்ஸ் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 28 வேகன்சியில் 19 ஃபில்லு, 9 வந்து பேலன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 4. சியில் பார்த்தீங்கன்னா எது பேலன்ஸ் இருக்கோ அதை மட்டும் சொல்கிறேன். ஜென்ரல் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனுக்கு ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி ஜென்ரல் ஆர்த்தோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. பிசி டிடபிள்யூவில் ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரல் ஆர்த்தோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 30 வேகன்சியில் 26 ஃபீல்டு, 4 வேகன்சி மட்டும் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அவ்வளோதான் வந்து நம்ம கொடுத்தாச்சு. எவ்வளோ வேகன்சி வந்து பேலன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி தான் இருக்குது, சரிங்களா? ஸோ மற்றது எல்லாமே வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஸ்பெஷல் கேட்டகரி இப்போ பிப்ரவரி 12 வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா பிப்ரவரி 12, 13, 14 இந்த மேக்ஸிமம் அது வரைக்கும் போகாது. 12, 13, 14. ஸோ இதுக்குள்ளே வந்து ஸ்பெஷல் கேட்டகரியெல்லாம் மேக்ஸிமம் வந்து ஃபில் ஆயிரும். இன்னும் பார்த்தீங்கன்னா மற்ற அதர் கேட்டகரிஸ்லாம் இருக்காங்களே அவங்களுக்கு கொஞ்சம் லாங் டேஸ் வந்து போகிறது வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எஸ்டிக்கு வேக்கன்சி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 டேஸ் இல்லை 3 டேஸ், 2 டேஸ் வரைக்கும் மேக்ஸிமம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
பிசி, எம்பிசி எல்லாமே வந்து ஃபில்லு. அண்டு எஸ்சிஏக்கு வந்து, சாரி, எஸ்சிக்கு மேக்ஸிமம் வந்து ஃபில் ஆயிடுச்சு. இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிசிஎம்மில் கொஞ்சம் வேக்கன்சி இருக்குது. அண்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டியில் வேக்கன்சி இருக்குது. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா வேக்கன்சியும் வந்து ஃபில் ஆயிடுச்சு. சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முதல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து அப்டேட் வந்து கொடுப்போம். Thank you.